தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
விஎஸ் புரொடக்ஷன் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.
இப்போ kelakkiya siddhar அப்படின்னு சொல்லும் போதே நிறைய பேருக்கு சந்தேகங்கள் எல்லாம் இருக்கு. ஏன்னா இவர் இந்த 18 சித்தர்களுக்குள்ள வராரா, அவர் யாரு, அவருக்கு உருவம் இருக்கா, இந்த சந்தேகங்களுக்கான விடைகள் அப்படின்றதும் ஸ்டார்டிங்ல kelakkiya siddhar பத்தி கேள்விப்பட்டோன்னே எல்லாருக்கும் வர்றதுதான். இந்த சந்தேகத்துக்கான விடைகள் அப்படின்னா என்ன சார்? அவருடைய அறிமுகம் சொல்லுங்க.
இந்த சந்தேகம் எனக்கே இருந்துச்சு. அவர் தன்னுடைய பெயரை கேளக்கியர் அப்படின்னு சொன்னப்ப நானுமே கூகுள்லேயே அடித்து பார்த்தேன். கூகுள்லேயே இந்த பேர் புதுசாக தான் இருந்துச்சு. இந்த தகவல் கூகுள்லேயுமே இல்லை. ஒருவேளை நாம தான் சரியாக கேட்கலையோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்குள்ளேயே இருந்துச்சு. அடுத்த முறை ஐயா வர வச்சு ஐயா கிட்டேயே கேட்போம், இந்த பேர் சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா உங்கள் பேரை இன்னொரு தடவை அப்படின்னு நான் கேட்டேன். ஐயா சொன்னார், கேளக்கியர்னே போடுங்க. ஏன்னா நான் வந்து வேறு பேர் யோசித்து வச்சுருந்தேன், ஐயாவுக்கு இந்த பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோவிலுக்கும் இந்த பேரே வச்சிடலாம். ஐயா சொன்னார், கேளக்கியர்னே வைங்க. ஏன் அந்த பேரே வைங்கன்னு சொன்னாருங்கிறதுக்கு அர்த்தம் இப்போ தான் புரியுது. இந்த பேர் சாதாரண ஒரு மனிதனுடைய வாயிலிருந்து வந்த பேர் இல்லை, அந்த தெய்வத்தினுடைய வாயிலிருந்து அவர் சொன்னங்காட்டி இந்த கேளக்கியருங்கிற இந்த வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய சக்தி. ரிக் யசூர் சாம அதர்வன வேதங்களின்படி இந்த மொத்த பிரபஞ்சத்தையுமே கடவுள் வார்த்தைகள்னால தான் படைச்சார். அதை ஊர்ஜிதம் பண்ணும் விதமாக இந்த வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய சக்தி. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் கேளக்கியர் தான். இந்த கலியுகத்துக்கு தேவையான ஒரு siddhar kelakiyar siddhar.
சித்தர்கள்ல வந்து கோரக்கர் அப்படின்ற ஒரு siddhar. இப்போ ஃபர்ஸ்ட்டாக நானே இந்த கேளக்கியர் பத்தி இந்த siddhar இப்படி ஒரு பேர் அப்படின்னு சொல்லும்போது இது கோரக்கர் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சிருக்கேன். அதே மாதிரி நீங்க இது ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது அனுபவம் இருக்கா?
அந்த அனுபவம் எனக்கும் இருந்துச்சு. பட் கோரக்கர் இல்லைன்னு 100% ஐயாவே சொல்லிட்டார். நான் மற்ற பேர்கள்லாம் இருக்குமோன்னு சந்தேகப்பட்டப்ப கோரக்கரோ வேறு எந்த சித்தர்களும் இல்லை, இவர் வந்து முழுக்க முழுக்க முருகனுடைய அவதாரம். அது அவரே சொல்லிட்டார். என் கூட எப்படி நீங்கள் கனெக்ட் ஆனீங்க, என்னை தேர்வு பண்ணீங்க இல்லையா, என்ன குவாலிட்டியின் அடிப்படையில் என்னை தேர்வு பண்ணீங்க அப்படின்னு ஐயா கிட்ட கேட்குறப்ப ஐயாவே சொன்னார், இவர் ஈசன் திருவடியையும் முருகனுடைய அவதாரமுமாக தான் இந்த கலியுகத்துக்கே வந்திருக்கிறார். நான் வந்து ஒரு மிகப்பெரிய முருக பக்தன், அதை நான் பெருமையாகவே சொல்லிக் கொடுவேன். அதன் அடிப்படையில் முதல்ல பக்தி ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கணும். இல்லை சில பேர் வந்து எனக்கு சுகர் வியாதி இருக்குது, கால் மடக்க முடியாது, சேரில் உட்காந்துக்கலாமா? ஓகே, நீங்கள் சேரில் உட்காந்துக்கலாம். இல்லை சார் என்னால் உட்கார முடியாது, பேக் பெயின் இருக்குது, எனக்கு முதுகெலும்பில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நான் நின்றுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் உட்காடுறீங்களா நிற்கிறீங்களாங்கிறதெல்லாம் இல்லை, மந்திரம் சொல்கிறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் எல்லா விதிமுறைகளுமே நார்மல் பீப்புளுக்கு மட்டும்தான். உங்களுக்கு ஏதாவது உடலில் குறைபாடு இருக்குது அப்படின்னா இதில் எல்லாத்திலிருந்து நீங்கள் விதி விலக்கானவர்கள் தான். உங்கள் உடம்புக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அதன்படி பண்ணுங்கள்.
ஐயா இதை எதையுமே பார்க்கறதில்ல. நீங்கள் என்ன மந்திரம் சொல்கிறீங்க, இந்த மந்திரமே நீங்கள் திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல இந்த பிரபஞ்சத்தில் உரு ஏறி அதற்கான சக்தி பிரளயமே இங்கே நடக்கும். அதன் பிறகுதான் ஐயா ஒரு மிகப்பெரிய இங்கே மிராக்களே செய்ய போகிறார். எனக்கு தெரிஞ்ச அடுத்த மார்ச்லலாம் ஐயாவுடைய விஸ்வரூபம் மொத்த உலக நாடுகளுக்கும் தெரியும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
நிச்சயமாக சித்தர்கள் அப்படிங்கிறவங்க வந்து மந்திரத்துக்கு அப்பாற்பட்டவங்க, பிரபஞ்சத்தோடைய கலந்துருக்கிறவங்க, அழைத்த குரலுக்கு ஓடி வருவாங்க அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க, சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஐயா kelakiyar siddhar அவர்களுக்கு வந்து மந்திரம் சொல்றோம், இதுக்கான விளக்கம் அப்படிங்கிறது என்னங்க?
ஓகே, இந்த இடத்துல மந்திரம் அப்படிங்கிறது அவரோட பேர் தான், வேற எதையுமே நம்ம ஆட் பண்ணலை.
ம்
அவருடைய எதை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறீங்களோ அதுதான் மந்திரம். இப்போ இந்த கேளக்கியருங்கிற பேரை ஏன் நம்ம ஆக்சுவலி இங்கே நடக்கிறது என்னென்னா, உரு ஏற்றுறோம், ஒரு சக்தி கொடுக்குறோம்.
ம்
இந்த சக்தி கொடுக்க கொடுக்க என்னாகும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் முழுக்க ஒரு ஓசை ஒலிச்சு கொண்டே இருக்கும். இது தேவர்களுக்கு வந்து மிகவும் பிடித்தமான ஒரு செயல். ஒவ்வொரு தேவர்களுக்குமே ஒரு குறிப்பிட்ட சேனைகள் இருப்பாங்க. அதாவது சேனைனா அவங்களுக்குன்னு ஒரு பக்தர்கள், தேவதூதர்கள், நீங்கள் எப்படி வேணாலும் இதை வச்சுக்கலாம். ஒரு கூட்டம் ஒவ்வொரு தேவர்களுக்குமே உண்டு. அதை போல் இந்த கேளக்கியர் அப்படிங்கிற இந்த சித்தருக்கு இந்த பிரபஞ்சத்தில் இப்போ ஒரு சேனைகளை உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த சேனைகள் எல்லாம் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தில் அவருடைய சக்திகள் இன்னும் பல மடங்காக பெருகி அடுத்து என்ன கேட்டாலும் உடனே கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த பிரபஞ்சத்துக்கு ரிட்டர்ன் வரும்.
நிச்சயமா.
இதற்கான வேலை தான் இந்த மந்திரம். அதை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறப்ப அதீத சக்தியாக இங்கே செயல்படும். அதுதான் அந்த நேரத்தையும் குறித்து கொடுத்துருக்கோம்.
இப்போ ஒரு அழைப்பாளர் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
ஹலோ, வணக்கம்மா.
சொல்லுங்கம்மா.
ஹலோ, நாங்க பெங்களூர்ல இருந்து கூப்பிடுறோம்.
சொல்லுங்கம்மா. சொல்லுங்க.
பையனை பத்தி கொஞ்சம் கேட்கணுமா இருந்துச்சு.
கேளுங்கம்மா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, நீங்கள் பேசலாம், சொல்லிடலாம்.
எங்க பையன் வந்து இப்போ 10th படிக்கிறாரு.
ம்
ரொம்ப கலாட்டா பண்றாரு, ரொம்ப அடம் பிடிக்கிறாரு.
ம்
இந்த kelakiyar siddhar காலையில அந்த சொல்லிட்டு இருந்தோம்னா ஒரு 2 நாள் கொஞ்சம் கம்முன்னு இருக்கிறாரு. அப்புறம் திரும்பி ரொம்ப கோவப்படுறாரு, ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு, படிக்க மாட்டேங்கிறாரு.
ஓகே.
சொல்ற பேச்சு கேட்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம் ஓகேம்மா, நான் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன்.
அது பத்தி தான்.
நிச்சயமாம்மா, உங்களுக்கான பதில் வந்து இப்போ வந்துட்டே இருக்கு.
ஓகே.
நீங்க வந்து தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருங்க. நன்றி ஐயா. குழந்தைகளினுடைய குறும்புத்தனம் அப்படிங்கிறது அம்மாக்களுக்கு பிரச்சனை.
ஆக்சுவலி இப்போ 10th படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 16 வயசு.
சொல்லுங்க சார்.
இந்த 16 வயதில் அவங்களுக்கு கிட்டத்தட்ட ராகு திசை நடக்குது அப்படின்னா அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். ராகு என்ன பண்ணுவாருன்னா தன்னிச்சையாக செயல்படணும் அப்படின்னு நினைப்பார். ரெண்டாவது, யாருடைய பக்திக்கும் அவர் அடிபணியவே மாட்டார். எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், நீ என்ன எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டாம், இந்த டோன் வந்துடும். இந்த டோன் வந்துருச்சுனாலே அவங்களுக்கு ராகு தசை ஆரம்பம் ஆயிருச்சு அப்படின்னு அர்த்தம். இவங்களை என்ன தான் பண்ணுறது? இவங்களை நீங்கள் அட்வைஸ் பண்ண போனீங்க அப்படின்னா இவங்க மிஸ்ரூட் ஆகி உங்களுக்கு அகேன்ஸ்டாகவே திரும்பிடுவாங்க. இவங்களுக்கு நீங்கள் அட்வைஸே ரொம்ப மெச்சூரிட்டி லெவலில் பண்ணணும். நீ என்ன பண்ண போகிற, இப்போ ஸ்கூலுக்கே போக மாட்டேங்கிறான் அப்படின்னா என்ன பண்ணலாம்? நீங்கள் வேணா அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டை விட்டு வெளியே போயிடுவான்.
இப்போ இவனுக்கு படிப்பு முக்கியமாக நமக்கு பையன் முக்கியமாங்கிற ஒரு பெரிய கேள்வி இங்கே இருக்குது. அதனால இவங்களை வந்து ரொம்ப ரகடாக ட்ரீட் பண்ணக்கூடாது. உன் இஷ்டம் போல் செய், வீட்டில் இரு, உனக்கு படிக்கணும்னு தோணுச்சுன்னா படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போக்கில் போய் தான் அவங்கள நம்ம டைவர்ட் பண்ணி கூட்டிகிட்டு வரணும். ஆக்சுவலி நம்ம அவங்கள டைவர்ட் பண்ணுறோங்கிறது அவங்களுக்கே தெரியக்கூடாது. நீங்கள் மந்திரம்னு ஒன்று கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பார்வையிலனா நீங்கள் என்னை ஏதோ பண்ணுறீங்க, என்னை நீங்கள் ஏமாத்துறீங்க, இந்த மாதிரி மந்திரம் சொல்லி கொடுக்குறீங்க, இதுக்கெல்லாம் நான் மசிஞ்சிருவேனா அப்படிங்கிற மாதிரி மென்டாலிட்டி தான் அவங்களுக்கு வரணும். என்ன கேட்டால் அவங்களுக்கு பதிலாக நீங்கள் மந்திரம் சொல்லுங்கள். நீங்கள் மந்திரம் சொன்னீங்கன்னா நிச்சயம் இந்த கோரிக்கையை kelakiyar siddhar கேட்பார், உங்கள் மகனுடைய மனதை மாற்றுவார். பிறகு அவர் ஓரளவுக்கு நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துட்டார் அப்படின்னா இப்போ தான் நீங்கள் அவருக்கு அட்வைஸ் பண்ணணும், இந்த மாதிரி நீ மந்திரத்தை சொல்லு. ஃபஸ்ட்டு மீண்டு வரணும்னு நினைக்கிறவங்க அவங்க மனசு வைக்கணும். அப்போ தான் இந்த மந்திரம் 100% வேலை செய்யும். அதனால் அவங்க அதுக்கப்புறம் மந்திரம் சொல்லும்போது நிச்சயமாக அவர் சரியான பாதையில் வந்துடுவார். பிறகு நல்லா படிப்பார், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல வாழ்க்கை எல்லாமே கிடைக்கும். சித்தரோட அருளால் மீதி எல்லாமே தன்னை போல நடக்கும்.
நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை அவங்களும் பார்த்துட்டு இருப்பாங்க. தொடர்ந்தும் ஒரு அழைப்பாளர் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம், உங்களுடைய கேள்விகளை சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம், சொல்லுங்க, உங்க கேள்விகளை சொல்லுங்க கேளக்கியர் தொடர்பாக.
இல்ல, ஃபர்ஸ்ட் வந்து நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் எனக்கு லைன் கிடைச்சதுன்னு. நான் நினைக்கவே இல்ல லைன் கிடைச்சாலே எனக்கு வந்து கேளக்கியர் சித்தரோட பிளெஸிங் கிடைச்ச மாதிரி இப்ப நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். அசோக் அண்ணாக்கு ரொம்ப thank you. என்னோட குழந்தை வந்து ஃபிட்ஸால கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. 14 மந்த்ஸ் தான் ஆகுது பேபிக்கு. நாங்க ஊருக்கு போயிருந்தப்போ நான் ஸ்டாப்பா 4 ஹவர்ஸா அழுதுகிட்டே இருந்தா. நான் வந்து வானத்தை பார்த்து kelakiyar siddhar ஐயா, இது வரைக்கும் நான் உங்களை வந்து சாண்ட் பண்ணதே இல்லை, மந்திரம் சொன்னதே இல்லை, என் குழந்தை இப்போ ராத்திரி அழுகாம நிம்மதியா தூங்கணும் அப்படின்ட்டு வானத்தை பார்த்து அழுதுகிட்டே கேட்டேன். அந்த நாள் நைட்டு ஒரு துளி கூட அழாம நல்லா சூப்பரா தூங்கி ஏஞ்சா. எனக்கு அப்படியே ரொம்ப மேஜிக் மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நன்றி அசோக் அண்ணாக்கு. நன்றி சொல்ல கால் பண்றேன். பட் இன்னும் என் பாப்பாக்கு வந்து அந்த ஃபிட்ஸ் வந்து குறையவே இல்லை. எனக்கு மந்திரம் வந்து எனக்கு பிரேக் ஆகுது கண்டினியூஸா. ஒரு 7 டேஸ் சொல்றேன், அப்புறம் ஏதோ ஒரு தடங்கள் வந்து என்னால சொல்லவே முடியறதில்ல. அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
ஓகேம்மா,
எனக்காக அண்ணாவும் கொஞ்சம் ப்ரே பண்ணா நல்லா இருக்கும். 14 மந்த்ஸ் தான் ஆகுது என் குழந்தைக்கு.
புரிஞ்சதும்மா, புரிஞ்சது.
ஃபிட்ஸும் இருக்கு சார்.
கேள்வி கேட்கும் போது ரொம்ப எனக்கு முடியல, கண் கலங்குது.
எஸ் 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 எக்ஸ
ஒரு அம்மாவா அவங்களுக்கான பதில்.
ஓகே. இந்த இடத்துக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த குழந்தைக்கு வந்து ஜோதிட ரீதியாக சொல்லணும் அப்படின்னா சனி பகவானுடைய அந்த கதிர் வீச்சு, அந்த ஈர்ப்பு குறைவாக இருக்குது. நீங்கள் சயின்ஸில் சொல்லணும் அப்படின்னா அயன் சுத்தமாக அவங்களுக்கு கம்மியாக இருக்குது. அந்த காலத்தில் எதான் வலிப்பு ஏதாவது வந்துட்டாலே ஒரு இரும்பு ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த இரும்பு சத்து அவங்க உடம்புல ரொம்ப கம்மியாக இருக்குது. இதற்கு என்ன காரணம்? இரும்புனா அந்த ஜாதக ரீதியாக யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவான்.
சனி பகவான்.
ஓகே, இப்போது அலுமினிய வடச்சட்டிக்கு பதிலாக ஒரு இரும்பு வடச்சட்டிக்கு இவங்க மாற்றிக்கணும். இப்போ தாளிக்கிறதுக்குமே கூட இவங்க கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நல்லெண்ணெய்க்கு மாறிடணும். இரும்புங்கிறது சனி பகவான், நல்லெண்ணெய் அப்படிங்கிறதும் சனி பகவான். ரெண்டாவது, இரும்பில் ஒரு கால் காப்பு அந்த குழந்தைக்கு லெஃப்ட் காலில் போட்டு விடுறதுமே ரொம்ப நல்லது. ரெண்டாவது, கையில் ஏதாவது ரிங்கு போட முடியும், இந்த மெட்டி மாதிரி ஏதாவது சின்ன ரிங்கு போட முடியும்னா இந்த மோதிர விரலில் போட்டு விடுறதுமே ரொம்ப நல்லது. தலைக்குமே நல்ல எண்ணெய் வைக்கிறது, இந்த தொப்புள்ளையுமே நல்ல எண்ணெய் வைக்கிறது வந்து இப்போ இந்த பிரபஞ்சத்திலிருந்து சனி பகவானுடைய அருள் அந்த குழந்தைக்கு சீக்கிரமாக உள்ளே போகும். இந்த குறைபாடு 3 வருஷத்துக்குள்ளேயே பரிபூர்ணமாக குணமாயிரும். அது ஒரு குறைபாடோடு பிறந்திருக்கு. இல்லைன்னா சனி பகவானுடைய அந்த நீலக்கல் நீங்கள் அணியலாம். அணிஞ்சிங்க அப்படின்னாலும் இந்த சக்தியை பிரபஞ்சத்திலிருந்து இழுத்து அந்த குழந்தையோட உடம்புக்கு கொடுக்கும். எனக்கு தெரிஞ்சு 3 வருஷத்துக்குள்ளே அந்த குழந்தை ஃபுல்லாக ரெக்கவரி ஆயிரும் இந்த ஃபிக்ஸில் இருந்து.
நிச்சயமா. அதாவது நேயர்களுக்கு வந்து ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய நேயர்கள் வந்து kelakiyar siddhar தொடர்பில் கேள்வி கேட்கறதுக்கு ரொம்பவே வந்து ஆர்வமா கால் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நேரலையில இணையிற நேயர்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, உங்களுடைய பேர், உங்களோட ஊர் சொல்லிட்டு உங்களுடைய கேள்விகளை கேளுங்க. ஐயா இமீடியட்டா உங்களுக்கு பதில் சொல்லுவாரு. அடுத்து நம்மோட ஒரு அழைப்பாளர் இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம். கிழக்கு சித்தனமாக நான் லண்டன்ல இருந்து கலா கதைக்கிறேன்.
சொல்லுங்கம்மா.
நான் லண்டன்லேருந்து ஒரு மாதத்துக்கு மேலேயே சித்தரை வழிபட்ட நான் அவர் எனக்கு எந்த வித இதுவும் இதண்டே இல்லை. நான் மத்தியானம் 12 மணிக்குத்தான் இதண்ட இந்த குளிர் ஏர்லி மார்னிங் செய்யல அதன்றபடியால் 12 மணி நேரத்தை தான் இதண்டது. ஒரு மாதமாகியும் எனக்கு எந்த விதமான இதுவும் இருக்கே இல்லை. அப்போ அந்த டைம் சரியா அல்லது இந்த வேறு நாடுகள்லேருந்து நாங்கள் செய்கிறது பலன் அளிக்குமா எனக்கு அது தெரியல. என்ன காரணம் என்று சொல்லுவீங்களா? ஒரு மாதத்துக்கு நான் செய்தேனா எந்த விதமான இதுவும் இருக்கே இல்லை. அது பற்றி நான் தொடர்ந்து செய்கிறதா அல்லது நான் ரெண்டதாண்டு எனக்கு தெரியல. அதை பற்றி இருக்க விளக்கம் சொல்லுங்க.
ரொம்ப
நிச்சயம்.
நன்றி.
நன்றிங்கம்மா. நான் உங்களுக்கான பதில் சொல்லிடுறேன், நீங்கள் live ல இணைஞ்சிருங்க.
ஓகே ஓகே.
தொடர்ந்து இணைஞ்சிருங்க.
ஓகே.
நன்றி.
இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன டவுட்னா, நான் என்னோடைய கண்ட்ரியோட டைம் நான் ஃபாலோ பண்ணுறதா இல்லை இந்தியாவோட டைம் ஃபாலோ பண்ணுறதா? ஏன்னா நம்ம இந்தியாவில் பிரம்ம முகூர்த்தம் ஒரு 4 to 5 மணிக்குள்ளே நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். அவங்க அவங்க கண்ட்ரியில் 4 to 5 மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதற்காக இந்தியாவோட டைம் 4 மணிக்கு உங்களுக்கு நைட்டு 12 மணிக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் நாட்டில் சூரிய உதயம் தான் கணக்கு. அந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு 3 மணி நேரம்ங்கிறது ஒரு பிரம்ம முகூர்த்தமாக இருக்கும். அந்த நேரத்துக்கு தேவலோகத்திலிருந்து தேவர்கள் இந்த பூமிக்கு வருவாங்க அப்படிங்கிறது தான் கணக்கு. அதுதான் ஐதீகம். அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதனால் வெளிநாட்டில் இருக்கிற எல்லாருமே ஃபஸ்ட்டு உங்கள் கண்ட்ரி டைம் ஃபாலோ பண்ணுங்கள்.
ரெண்டாவது, எல்லாருக்கும் பொதுவாக இந்த வழிபாடை எப்போ ஆரம்பிக்கணும், எப்படி ஆரம்பிக்கணும், எந்த மாதிரி மந்திரம் சொல்லணும், கடைசியாக என்னென்னலாம் டவுட் வருதோ இந்த மொத்த சந்தேகத்துக்கும் ஒரே பதில் சொல்லிடுறேன்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
விஎஸ் புரொடக்ஷன் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.